முதலில் இது ஒரு சாதாரண தேர்தல் அல்ல என்பது நீங்கள் எல்லோரும் தெளிவாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த இனத்தை அழிக்க வேண்டும், ஒட்டுமொத்த தமிழகத்தின் வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்று ஒன்றியத்தில் இருக்கும் குள்ளநரி கூட்டமும் இங்கே அதுக்கு அடிமையாக கிடைக்கும் இந்த கரப்பாம்பூச்சின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு அவங்க உயிரே இல்லையா, பாதி பேருக்கு என்ன இருக்கிறாங்க, என்ன கூட்டமே இல்லை. இல்ல இப்படியாவது சொன்னாலும் கிளம்பி வருவாங்களே வெளியிலன்னு பார்ப்போம். எங்க ஆளே காணுமே வெளியில, பாத்தீங்களா இல்லையா? அதிமுக எங்கேயா இருக்கா? ஏன் இல்ல? ஏன்னா பாஜக என்ற அந்த பாம்பு அதிமுகவை விழுங்கி பல காலம் ஆச்சு. ஆகையால் தான் இந்த தேர்தல் களத்திலும் காணாமல் இருக்கிறார்கள், பதுங்கி இருக்கிறார்கள். ஏனால் அவருக்கு பயம், எதிர்த்து எங்க என்ன பேசுறது? தேர்தல் காலத்துக்கு வந்தால் திமுக பத்தி எது வேணா உளருவாங்க. ஆனா எதிர்க்க இன்னொரு கட்சி இருக்க, அதை பத்தி ஏதாவது பேசணுமே. நம்ம வேற கேள்வி கேட்டுட்டு இருக்கோம், தலைவர் வேற மேடைக்கு மேடை ஏதாவது ஒரு வார்த்தையாவது இந்த எதிர்கட்சி தலைவருக்கு கொஞ்சமாவது முதுகெலும்பு கொஞ்சமாவது வளர்ந்து எதையாவது அந்த பாஜகவை பத்தி பேசுவாரா என்று மீண்டும் மீண்டும் கேட்கிறாரு. அதே கேள்வி இங்க இருக்கிற பொதுமக்கள் நம்மளை பார்த்து கேட்பார்களே என்ற பயத்தினால் இன்று ஓரமாக ஒளிந்திருக்கும் அதிமுக கார நண்பர்களே, சேச்சா பாஜக கார நண்பர்களே தான் சொல்லணும் உங்களை. ஏன்னா அதிமுக என்ற ஒரு கட்சியே இல்லாம போய்விட்டது என்பதுதான் உண்மை. அதை அதிமுக நண்பர்கள் உணர வேண்டும். உங்கள் இயக்கத்தை ஒரு பாம்பு முழு விழுங்கி கொண்டிருக்கிறது. இனியும் அந்த இயக்கத்தில் நீங்கள் இருக்க வேண்டுமா அல்லது தாய் கழகத்துக்கு வந்து சேர வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனால் பலரும் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று காலையில் கூட ஒரு 200 பேரை கட்சியில சேர்த்துட்டு தான் வரேன். ஒரு ஒட்டுமொத்தமா கிளை கழகமே மொத்தமா வந்து சேர்ந்து புக்கோட வந்தாங்க. அப்படியே கிளை கழக நோட் புக்கோட வந்தாங்க. கிளை கழக செயலாளரும் அந்த ஒட்டுமொத்த கிளையுமே அப்படியே மொத்தமாக வந்து பல்லடத்தில் நம்மிடம் வந்து சேர்ந்திருக்கின்றனர். அவர்கள் வந்து சொல்லும்போது இதே தான் சொன்னாங்க. அவங்க அதிமுக வந்துருக்கலாம், இல்ல பாஜக தான் வந்திருக்கு, நீதான் அதிமுகவே இல்லையே, மொத்தம் பாஜக ஆயிடுச்சே. அந்த அந்த ஒரு வெறுப்பு, அந்த ஒரு கவலை, அந்த ஒரு தாங்க முடியாம அந்த ஒரு இதுல தான் வந்திருக்கோம் நாங்க. இனி அங்க ஒண்ணும் இல்ல, கட்சி கூடாரமே காலி. ஆக இருவரும் சேர்ந்து ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளாக இன்று எதிரணியில் இருக்கும் இருவர் அல்ல, ஒரே அணிதான். அதை தமிழக மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த செய்தியை நீங்க சொல்ல வேண்டும். நீங்க பாஜக போட்டாலும் சரி, அதிமுக போட்டாலும் சரி, அது பிரிவினவாதத்துக்கான வாக்கு. அது இந்த பக்கம் இருக்கிற அன்புக்கான வாக்கு. இந்த பக்கம் பாசத்தையும் அன்பையும் என் சகோதரத்தையும் விதைக்கும் ஒரு கூட்டம் இந்த பக்கம் இருக்கிறோம். அந்த பக்கம் பிரிவினைவாதத்தை மட்டுமே நம்பியிருக்கும் கூட்டம் அங்க இருக்கிறது. அதனாலதான் எங்க தலைவர் வந்தா ஒட்டுமொத்தமா அடுத்த இதுவரைக்கும் நாங்க என்ன சாதனை செய்திருக்கிறோம், என்ன செய்ய போகிறோம், மக்களுக்கு என்ன தேவை, இன்னும் என்ன தேவை நேரடியாக மக்களிடம் வந்து பார்த்து கேட்கிறார். ஆனா பாஜக தலைவர் வந்தா என்ன பண்றாருங்க?
நேரடியாக எந்த காலத்திலும் நடந்த ஒரு கொடூர சம்பவத்தை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறார். எதுக்காக ஞாபகப்படுத்துகிறார்? அப்ப என்ன ஆகணும் திருப்பி? அப்ப என்ன ஆகணும்னு நினைக்கிறாங்க? மத ரீதியாக நம்மளை பிளவுபடுத்த வேண்டும் என்று அவர்கள் துடிக்கவில்லையா? அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதை தாண்டி அதை சொல்ல வேண்டும், மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இல்லையா? மத ரீதியாக உங்களை பிரிக்க பார்க்கிறார்கள். மீண்டும் என்றைக்கோ நடந்த ஒரு கொடூர சம்பவத்தை மீண்டும் அந்த வடுவை காய விடாமல் அந்த வழி மீண்டும் தெரியும் அளவிற்கு தூண்டிவிடும் வேலையை அப்படி ஒரு தலைவர் செய்யலாம் அது. அப்ப இன்னொரு விஷயம் என்ன செய்யறாங்க, இந்த கோவை பகுதிக்கு ஒரு இருக்கும் அந்த மகத்தான பெயரையும் இல்லையா இப்போ டேமேஜ் பண்றாங்க. அப்ப நீங்க வந்து வாக்குகள் சேகரிக்காக வரல, உங்களுக்காக என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லி கேட்க முடியல, என்ன செய்ய போறோம்னு சொல்லியும் கேட்க முடியல. ஆனால் வெறும் மத ரீதியாகவும் ஜாதி ரீதியாகவும் எங்களை பிளவுபடுத்த மட்டுமே நீங்கள் பார்த்து அதன் மூலம் வாக்குகளை சேகரித்து வெற்றி பெறலாம் என்று கனவு காண்கிறீர்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? கோவைக்கு இது நல்லதா? இந்த பகுதிக்கு இது நல்லதா? தமிழ்நாட்டுக்கு இது நல்லதா? ஏன் இந்தியாவுக்கு இது நல்லதா என்ற அந்த கேள்வியை மக்கள் கேட்க வேண்டும். இதையெல்லாம் கேட்க வேண்டும் என்றால் நீங்க எல்லாம் நேரில் போய் சந்திக்கணும். முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தில் இருப்பது, ஒரு உறுப்பினரா இருப்பது ஒரு மிகப்பெரிய பிறவி பெருமை. அதெல்லாம் அதை முதல்ல மனசுல ஏத்திக்கோங்க. இங்க யாரும் வந்து இது இருந்தா எனக்கு இவன் மதிப்பான் அவன் மதிப்பான்லாம் வரல. இது இருந்தா மட்டும்தான் தமிழினத்துக்கு உருப்படியா ஒரு நாலு விஷயம் இந்த நாட்டுக்கு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்து பொதுமக்களுக்கு உண்மையான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு இயக்கமாக, மாபெரும் மக்கள் இயக்கமாக இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பெருமையான உடன்பிறப்பு என்று அந்த நீ பார்த்துட்டு அதுதான் உனக்கு பெருமை. அதை தாண்டி எதுவும் எதிர்பார்க்க யாரும் எதுவும் எதிர்பார்க்கல. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாபெரும் உடன்பிறப்பு நான். இந்த உடன்பிறப்பாக இருந்து நான் இயக்கத்துக்கு உழைச்சேன். நான் உடன்பிறப்பாக இருந்து இந்த இயக்கத்துக்கு உழைச்சு இவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்து என் பகுதிக்கு சேர்த்த ஒவ்வொருத்தரும் இவ்வளவு பேர் மக்கள் பிரதிநிதிகள் இருக்கீங்க. ஏன் வந்து நீங்க சண்டை போட்டு சண்டை போட்டு வாங்குறீங்களே, என் பகுதிக்கு இந்த வளர்ச்சி திட்டம் கொண்டு வா, இந்த திட்டத்துல அந்த பகுதிக்கு பண்ணிருக்கல, என் பகுதிக்கு பண்ணு. இப்ப மேயர் பட்டியலிட்டாரு, இவ்வளவு திட்டங்கள் நான் செய்திருக்கோம் என்று பட்டியலிட்டாரு. இதற்கு முன்பு இருந்தவங்க எல்லாம் ஏன் அதெல்லாம் செய்ய முடியல? இதற்கு முன்பு இருந்தவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள்? உருப்படியான வளர்ச்சி திட்டம், பெருமையான பெரிய வளர்ச்சி திட்டங்கள் என்னவெல்லாம் என்று சொல்ல வேண்டாமா? 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தார்களே, இன்றைக்கு நாங்கள் வந்தால் இதை செய்வோம்னு சொல்றீங்களே, என்னத்தை கிழிச்சிங்க நீங்க? 10 ஆண்டு மாநிலத்திலையும் ஆட்சியை வச்சுட்டு மேலேயும் ஆட்சி வச்சுட்டு கேட்கணுமா இல்லையா நம்ம? அப்ப அதைத்தான் மாநில நம்ம பொதுமக்கள் எல்லோரும் இன்று கேட்கிறார்கள்.
பத்தாண்டு காலம் மாநிலத்திலும் ஆட்சி, ஒன்றியத்திலும் ஆட்சி. ஆனா இன்னைக்கு வந்துட்டு நீ சொல்ற, நான் இதெல்லாம் நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு, நான் இதெல்லாம் பண்ணித்தரேன், நீங்க என்ன வாக்களித்தீங்களா, இதை பண்ணித்தரேன்னு சொல்றியா? அப்ப இத்தனை நாள் என்ன கிழிச்சேன்னு கேட்கணும்ல. இரண்டு எதிரணியில் இருக்கும் பெரிய அந்த இயக்கத்தின் மேற்பார்வையில் எல்லாருக்கும் இதே கேள்விதானே. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நாம் ஒவ்வொரு முறையும் எவ்வளவு திட்டங்களை செஞ்சுவிட்டு தான் இங்கே வந்து பேசுகிறோம். இந்த தாய்மார்களுக்கு யாரும் எவ்வளவு சின்ன குழந்தைய கேட்டா கூட சொல்லு, நீங்க எத்தனை திட்டங்கள் பட்டியலிடுவார்கள் எல்லாம். விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், உரிமை தொகை, எல்லாத்தையும் வச்சிருக்க பேரையும் பாருங்க. அதுல ஏதோ ஸ்டாலின் பயணம், ஸ்டாலின் தொகை, ஸ்டாலின் பெண் விடுதலை திட்டம், அந்த மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. அதுல எங்கேயா தலைவர் பேர் இருக்கா?